இரும்பு தோழர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். Dear iron comrades, good evening all of you. இன்னைக்கு என்ன டாபிக்னா, ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல ஒரு வில்லேஜ்ல இருந்து, சார் எங்களுக்கு வந்து இந்த ட்ரெபீசியஸ் ட்ராப்ஸ், அந்த ட்ரெபீசியஸ்க்குரிய எக்ஸசைஸ் என்னன்னு மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்னாப்புல. அதை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு வந்து நான் வந்து வேற ஒரு ப்ரோக்ராம் பண்ண வீடியோ பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அன்னைக்கு வந்து சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் இதில் வந்து இந்த இந்த கலைச்செல்வன், கார்த்திக்கு, பழனிக்குமார்லாம் வரல. இன்னைக்கு வந்து இன்னைக்கு பேர் சொல்லு, ஆகாஷ், சிரிச்சுமா இரு, ஆதித்யா, ரெண்டு பேர் எனக்கு கிடைச்சாங்க.
ஆதித்யா.
ரெண்டு பேரை வச்சு இது பண்ணுறேன். நல்ல அருமையாக எக்ஸசைஸ் செய்யக்கூடிய பையங்க. இவங்க வந்து இப்போ நீ செஞ்சு காமிப்பாங்க. ட்ரெபீசியஸ்க்கு what are all the exercises available for your trapezius muscle. முதல்ல ட்ரெபீசியஸ் மசல்னா என்னன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஷோல்டர்ஸ் வந்து, நம்ம ஷோல்டர்ஸ் இருக்குல்ல, இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இந்த ஷோல்டர் வந்து which consist of two muscles. ஒன்று வந்து ட்ரெபீசியஸ், ஒன்று வந்து டெல்டாய்டு. இந்த ட்ரெபீசியஸ் வந்து மூணு மசலாக பிரியுது. எப்படி? அப்பரு, மிடில், லோவர்னு. அதே மாதிரி இந்த டெல்டாய்டு வந்து ஃப்ரண்ட்டு, மிடில், பேக்குன்னு இருக்கு. இப்போ இந்த ட்ரெபீசியஸ்க்குரிய எக்ஸசைஸை வந்து இப்போ இன்னைக்கு பார்ப்போம். இதுதான் ட்ரெபீசியஸ் மசல். என்னப்பா, அதை நீங்கள் இன்னைக்கு நல்லா செய்வோம். அதை இன்னைக்கு நம்ம தம்பி ரெண்டு பேரும் செய்வாங்க. அதை நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு உங்கள் ஏரியாவில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. உதாரணமாக இப்போ இப்போ எங்கள் ஜிம்மில் வந்து மிஷின்ஸ் இருக்குது, இந்த இந்த ஃபங்க்ஷனல் ட்ரைனர் இருக்குது, இந்த இது what you call cable cross over இருக்குது, இது அதனால் இதில் இருக்குது, மேனுவலில் இருக்குது. நீங்கள் எந்த எக்ஸசைஸ்னாலும் எதுலைனாலும் நீங்கள் இதில் உள்ள இதில் வந்து தேர்வு செய்து உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஓகே, செய்யலாமா? ஓகே. ட்ரெபீசியஸ் மசல்னா என்னென்னு இப்போ நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன்ல, அங்கே பாருங்க. டெக்ஸ்டர் ஜாக்சன் மிஸ்டர் ஒலிம்பியா, இவர் மாஸ்டர் ஒலிம்பியா. நாற்பது வயசுக்கு மேலே பாடி பில்டிங்கில் சகாப்தம் படைச்சாரு. ட்ராப்பை பார்த்தீங்களா, காது கீழே இங்கேருந்து பாருங்க. இதுதான் ட்ரெபீசியஸ், இது டெல்டாய்டு, இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஷோல்டர்ஸ். இப்போ இந்த ட்ரெபீசியஸுக்கு தான் ஒரு தம்பி கேட்டாப்புல, சார் என்ன எக்ஸசைஸ் செய்கிறது சார் அப்படின்னு. இப்போ நான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு, ரைட்டா? ஓகே. சாதாரண ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்க. இது வந்து அப்ரைட் ரோ. அப்ரைட் ரோனா கேபிள்ல அப்ரைட் ரோ போடுறாரு. இந்த கேபிள்ல வந்து இந்த ஹேண்டில் வந்து பாருங்க, கழுத்து வரைக்கும் ஏத்தியா இருக்கிறான் பாருங்க. இது வந்து ட்ரெபீசியஸ்க்கு அப்ரைட் ரோ, அப்ரைட் ரோன்ற எக்ஸசைஸ். போடுங்க, பத்து நம்பர் போடுங்க, சும்மா பயப்படாம போடுங்க. Very good. பத்து நம்பர், பன்னெண்டு நம்பர், பதினஞ்சு நம்பர் நீங்க போடுங்க. உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸி ஆயிருச்சு. பதினஞ்சு நம்பருக்கு மேல போடுறேன் சார்னா வெயிட்டை நீங்க கூட்டிக்கிங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நீங்க வந்து ரொம்ப நம்பர் நிறைய வந்துச்சுன்னா வெயிட்டை கூட்டி போடுங்க, அதனால ஒன்றும் தப்பே இல்லை. வெயிட்டை கூட்டுறதுனால என்ன, நல்ல சைஸ் நல்லா வரும், மசல் க்ரோத் நல்லா கிடைக்கும். அட் the same time நீங்க வந்து உணவை நல்லா சாப்பிடணும். நீங்க நல்லா மூணு முட்டை, அஞ்சு முட்டை, மூணு பழம், அஞ்சு வாழைப்பழம், பால் அப்படின்னு நிறைய சாப்பிடணும். போதும். Okay, stop stop. இப்போ right, the same upright rows தான் இப்போ வந்து ஆதி செய்கிறாங்க பாருங்க. நெத்தி வரைக்கும் ஏற்ற சொல்லியிருக்கேன். நெத்தி வரைக்கும் அப்படியே ஏற்றி இறக்குங்க. Very good. நெத்தி வரைக்கும், அதாவது நீங்க கழுத்து வரைக்கும் தான் ஏற்றி இருக்க ஏத்தணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. நோ ப்ராப்ளம், நெத்தி வரைக்கும் ஏத்தலாம். உங்க ஃபோர் ஹெட் வரைக்கும் தலைக்கு மேல ஏத்துங்கன்றாரு லூ ஃபெரிக்னோ சொல்றாரு. உங்க தலைக்கு மேல ஏத்துங்க, அப்ப ட்ரெபீசியஸ் வந்து உங்க காதுல இருந்து வரும் அப்படின்றாரு. நல்லா பாத்துக்குங்க பார்வையாளர்களே, நண்பர்களே, தம்பி, நீங்க வந்து பல்வேறு ஜிம்ல எக்ஸசைஸ் செய்வீங்க, வெரைட்டியா செய்யுங்க. கழுத்து வரைக்குமே ஏத்தணும்னு அவசியம் கிடையாது, உங்க நெத்தி வரைக்கும் ஏத்தலாம். Very good, thank you Aditya. Stop. Akash நின்னுங்க, சும்மா சாதாரண நில்லு ஆகாஷ், என்னைய மாதிரி நில்லு. ஆ பாருங்க, இது வந்து நம்முடைய ஆ செய்யறான் பாருங்க. இப்ப நம்ம ஆகாஷ் அப்ரைட் ரோ ரோப்ல செய்யறாரு பாருங்க. ரோப்ல நெத்தி வரைக்கும். இதை தான் நான் சொன்னேன், லூ ஃபெரிக்னோ நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல அர்னால்டு கூட மிஸ்டர் ஒலிம்பியா கம்ப்ளீட் பண்ணி தேர்டு வாங்குவார். மிஸ்டர் ஒலிம்பியால தேர்டு வாங்குவார். ஆறு அடி அஞ்சு அங்குலம். அவருடைய ட்ரெபீசியஸ் மசலு காதுல இருந்து பிரம்மாண்டமா இருக்கும். அவர் சொல்றாரு, தலை காது வரைக்கும் ஏத்துங்க, ஏன் தலை நெத்தி நெத்தி வரைக்கும் ஏத்துங்க, அதனால ஒண்ணுமே இல்லை அப்படின்றாரு. முதல்ல வந்து ஆதித்யா வந்து ஹேண்டில் ஏத்துனாரு, இப்ப வந்து இவங்க வந்து ரோப்ல ஏத்துறாப்புல. Very good, very good. இதை மூணு மூணு செட்டு செய்ய, இல்ல நீங்க ரெண்டு ரெண்டு செட்டு செய்யனா கூட ரெண்டு ரெண்டு செட்டு செய்ய, எப்படி வேணாலும் செய்யலாம். நீங்க ஒரு ஒரு செட்டா மாத்தி மாத்தி கூட செய்யுங்க.
Stop.
Stop. Very good. இப்ப ஆ சேர்ந்து நில்லுங்க. இப்ப ஆதித்யா ஆதித்யா ஆகாஷ் இன்னைக்கு ரெண்டு பேரும் என்கிட்ட கிடைச்சிட்டாங்க. வதக்கு வதக்குன்னு வதக்குறேன் பாருங்க. ஆ இதான் ஸ்ட்ரக்கு மிஷின், கேபிள் ஸ்ட்ரக்கு. கேபிள்ல நல்ல வெயிட்டை நீங்க போட்டுக்கிட்டு ஏத்தி ஏத்தி இறக்கிக்கிட்டே இரு, இறக்கிக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இரு, கிடக்கு கிடக்கு கிடக்குன்னு ரோனி கோல்மன்லாம் நிறுத்தாம செய்யறாப்புல. அப்ப என்ன ஆகுதுன்னா, அடி இங்க விழுந்து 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 என்ன பண்ணுது, காதுல இருந்து அப்படியே மசல் வெளியே வருது. நீங்க அந்த டபிள்யூ டபிள்யூ எஃப் ரிஸ்லர்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரெபீசியஸ் வந்து காதுல இருந்து இருக்கும், திமிழ் மாதிரி இருக்கும். ஆஹ் அழகா போடலாம். ரைட்டு, ஸ்டாப், நிறுத்திடுங்க. பாருங்க, இந்த இந்த பா இந்த ஹேண்டில பேக்ல வச்சு செய்யறாரு பாருங்க. ரிவர்ஸ் ரிவர்ஸ் ஸ்ட்ரக்ஸ். சார் ஃப்ரண்ட்ல செஞ்சு செஞ்சு எனக்கு போர் அடிச்சு போச்சு. நோ ப்ராப்ளம், பேக்ல செய்ய. இப்ப என்ன இந்த ஸ்ட்ரக்கை நீங்க என்னன்னா, இந்த ஸ்ட்ரக் என்னன்னா ஷோல்டரை உழுக்கிறது. ஒரு காட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிங்கமும் ஒரு புலியும் பாருங்க, அப்படியே ஷோல்டர் அப்படியே உழுக்கும். அடுத்த எதிரி உன் மேல பாய போறேன்டா தம்பி, ஜாக்கிரதையாரு அப்படின்னு அர்த்தம்.